அம்மா, அம்மா, கேட்கிறதா? என் அழுகுரல் கேட்கிறதா? உன் முலையில் பாலும் சுரக்கவில்லையா? நான் செய்த பாவம் என்னம்மா? அம்மா, அம்மா, கேட்கிறதா? என் அழுகுரல் கேட்கிறதா? உன் முலையில் பாலும் சுரக்கவில்லையா? நான் செய்த பாவம் என்னம்மா? கண் விழித்தவுடன் அம்மா உன் நிழல் தேடினேன் அம்மா. நீ மயக்கத்தில் இருப்பாய் என்று வீறிட்டு வீறிட்டு கத்தினேன் அம்மா. குளிரில் உடம்பு நடுநடுங்க பசியும் எடுக்க மயக்கத்தில் துவண்டேன் அம்மா. கண் விழித்தவுடன் அம்மா உன் நிழல் தேடினேன் அம்மா. நீ மயக்கத்தில் இருப்பாய் என வீறிட்டு வீறிட்டு கத்தினேன் அம்மா. குளிரில் உடம்பு நடுநடுங்க பசியும் எடுக்க மயக்கத்தில் துவண்டேன் அம்மா. 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தவளே, நீ பரந்த வெளியில் ஒட்டு துணியும் இல்லாமல் பரிதவிக்க விட்டு சென்றவளே, என் பால்வடியும் பிஞ்சு முகம் பார்த்தும் உன் மனம் இறங்கவில்லையா? 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தவளே, நீ பரந்த வழியில் ஒட்டு துணியும் இல்லாமல் பரிதவிக்க விட்டு சென்றவளே, என் பால்வடியும் பிஞ்சு முகம் பார்த்தும் உன் மனம் இறங்கவில்லையா? காதல் என்ற போதையில் களியாட்டம் போட்டு காமுகனிடம் கற்பை இழந்தவளே, உங்கள் உடல் பசி தீர்க்க என்னை கூறு போட்டீரோ? உன் பிள்ளை என சொல்ல தயங்கி தலைமறைவாய் போன தாய்மையே கேளும். காதல் என்ற போதையில் களியாட்டம் போட்டு காமுகனிடம் கற்பை இழந்தவளே, உங்கள் உடற்பசி தீர்க்க என்னை கூறு போட்டவளோ? உன்னை பிள்ளை என சொல்ல தயங்கி தலைமறைவாய் போனவளே, தாய்மையே கேளும். உனக்கு வேண்டா பிள்ளையாய் நான் இருக்க பிள்ளை வரம் கேட்டு ஏங்குவோர் பலர் இங்கு என்னை தத்தெடுக்க போட்டியிட்டு நிற்கிறார்களே, இறைவனின் திருவிளையாடலும் இதுவோ? உனக்கு வேண்டா பிள்ளையாய் நான் இருக்க பிள்ளை வரம் கேட்டு ஏங்குவோர் பலர் இருக்க என்னை தத்தெடுக்க போட்டியிட்டு நிற்கின்றார்களே, இறைவன் திருவிளையாடலும் இதுவோ? பிறந்த ரத்தங் காயுமுன் கரடு முரடு நிலத்தில் போட்டுவிட்டு சென்றாயே, இப்போ பஞ்சு மெத்தையில் பலர் அன்பு கரங்களில் தவழ்ந்து மகிழ்கின்றேன். பிறந்த ரத்தம் காயுமுன் கரடு முரடு நிலத்தில் போட்டுவிட்டு சென்றாயே, இப்போ பஞ்சு மெத்தையில் பலர் அன்பு கரங்களில் தவழ்ந்து மகிழ்கின்றேன்.
பெற்றவளே, உன்னை தரங்குறைவாக யாவரும் பேசுகின்ற போது என் கண்கள் பனிக்கின்றன. தாய்க்குலமே, உடல் பசி தீர்க்க மழலைகளை இரையாக்காதீர்கள். பெற்றவளே, உன்னை தரங்குறைவாக யாவரும் பேசுகின்ற போது என் கண்கள் பனிக்கின்றன. தாய்க்குலமே, உங்கள் உடல் பசி தீர்க்க மழலைகளை இரையாக்காதீர்கள்.